வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரோட்டு கடை பானிபூரி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, வீட்டிலையே இருக்க பொருளை வச்சு. வாங்க எப்படி செய்யறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து பூரி அப்பளம்னு சொன்னீங்கன்னா கடையிலே கிடைக்குங்க, அதுதான் வாங்குகிறேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை நீங்கள் எப்பயுமே வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடிக்கடி செய்கிறதுக்கு. நான் வந்து இந்த அப்பளம்லாம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம்ல, அந்த அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த அப்பளத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வருது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சப்பாத்தி மாவு பிணைஞ்சு அதில் பூரி செய்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி செஞ்சுக்கலாம். இன்னொன்று மெயினாக நம்ம ஹைஜீனாக செஞ்ச மாதிரியும் இருக்கும், நல்ல எண்ணெயில் நம்ம வீட்டு எண்ணெயிலே செஞ்ச மாதிரியும் இருக்கும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு பூரி. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் பூரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பானி தண்ணி செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுக்கு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா எடுத்திருக்கேன். அதே அளவு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்க போகிறோம். இது கூட கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் உப்பு சேர்த்து அரைச்சாலும் பரவாயில்ல. நான் வந்து அடுத்து நான் வடிகட்டினதுக்கப்புறம் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து நம்மளுக்கு எவ்வளோ பானி தண்ணி வேணுமோ நீங்கள் அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு தாங்க, நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சாட் மசாலா தாங்க. இது எல்லா கடையிலையுமே மேக்ஸிமம் கிடைக்கிது. இதை சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே பானிபூரி அந்த டேஸ்ட்டு வந்துடும் பானி தண்ணிக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. பானி தண்ணியும் ரெடி. இதுவும் நம்ம வீட்டிலே ஹைஜீனாக செஞ்சாச்சு. ஸோ சூப்பரான தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம உள்ளே வைக்கிற ஃபில்லிங்ஸ் பார்த்தலாம். இதுவும் ரொம்ப ஈஸிங்க. ஒரு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கேன். பெரிய வெங்காயத்தை ஒரே ஒரு கேரட்டை ஸ்க்ரப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கலாம். அந்த வெங்காயத்தோட தண்ணியை நல்லா வர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட ஒரு லெமன் புழிஞ்சு விட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஃபில்லிங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த பூரியை ஒரு பக்கமாக உடச்சிடலாம். உடச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம் ஃபில்லிங்ஸை உள்ளே வச்சிடலாம்.
இப்போ வந்து ஒரு வழியாக பானிபூரிக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு உள்ளே வச்சு. அடுத்து நம்ம பானி தண்ணி ரெடி பண்ணதையும் எடுத்து வச்சுக்கிருவோம். இது கூட நான் சாஸ் வச்சு அடிஷ்னலாக வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.